Welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து தெய்வீக மூலிகை, மேஜிக் மூலிகை, அதாவது மந்திர மூலிகை அப்படின்லாம் சொல்லக்கூடிய இந்த நாயுருவி பற்றி தான். இந்த நாயுருவி வந்து இப்போ இப்போ மெயினாக வந்து இதில் கால்சியம் இருக்குது, பீட்டா கரோட்டின், அப்புறம் வந்து விட்டமின் சி எல்லாமே இருக்குது. ஒரு கீரைன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு என்னென்ன விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குமோ அதெல்லாமே இந்த கீரையில் இருக்குது. எங்கள் நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் அந்த இலையை பறித்து அந்த இலையை வந்து நல்லெண்ணெயில் வ நல்லெண்ணெயை கொதிக்க வச்சு அந்த இலையை நல்லெண்ணெயில் போட்டு அந்த எண்ணெயை எடுத்து காது வலிக்கெல்லாம் விடுவாங்க. அதே மாதிரி இதை சளிக்கு கொடுப்பாங்க. ஆனால் அந்த காலத்தில் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இது வந்து அதிகமாக பயன்பாட்டில் இல்லை. ஆனால் இருந்தாலும் இது வந்து கிராமப்புறங்களில் இன்னமும் சிலர் வந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து இந்த நாயுருவியில் பாருங்கள், அந்த அரிசி இருக்குது பாருங்களேன், அந்த அரிசி இருக்குல்லையா, அந்த அரிசியை வந்து பழைய காலத்தில் வந்து சித்தர்கள், முனிவர்கள் இவங்கெல்லாம் என்ன செய்வாங்களாம், மூலிகை தேட போகும்போது இந்த அரிசியை வறுத்து சாப்பிட்டுட்டு போவாங்களாம். அப்படி அவங்க சாப்பிட்டுட்டு போகும்போது அவங்களுக்கு வந்து பசியே எடுக்காதாம். அதே மாதிரி தவம் செய்யும்போது முப்பது நாள் சாப்பிடாம, நாற்பது நாள், ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடாமலாம் இருக்கிறதுக்கு அந்த முனிவர்கள் வந்து இந்த அரிசியை தான் வறுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த அரிசி வந்து பஞ்ச காலத்தில் கூட, நமக்கு நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டப்போ கூட இந்த அரிசியை சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு பசி எடுக்காமலே இருந்ததாக எல்லாம் சொல்லிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. பட் ஆனால் இந்த மூலிகை வந்து இன்றைக்கும் வந்து இந்த பாம்பு கடிக்கு, தேள் கடிக்கெல்லாம் இந்த மூலிகையை கசக்கி அந்த சாறை விடுறதை நான் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி அந்த வேரை எடுத்து ப்ரஷ் மாதிரி பல் விளக்குறாங்க. அந்த மாதிரி பல் விளக்கும்போது பல்லோட வந்து கெட்டித்தன்மை, ஈரோட கெ பல்லு பற்களோட ஆடுறத ஆடின பல் கூட அப்படியே நல்லா ஸ்ட்ராங்காகிடுது. அதே மாதிரி இந்த ஈறு வந்து வந்து நல்லா பலம் பெறுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பல்லில் உள்ள கரையெல்லாம் போகுதுன்னு இதை சொல்லிக்கிறாங்க. ஆனால் நாங்கள்லாம் யூஸ் பண்ணது இல்லை. அதே மாதிரி இந்த இலையை சாப்பிட்டுட்டு நம்ம ப ஒரு பிளேடை கடித்தா கூட, நம்ம வா ஒரு பல்பை கடித்தா கூட அந்த வாய்க்குள்ள எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படிங்கிறத ஒருத்தர் யூடியூப்பில் செஞ்சு காட்டினார். இந்த கீரையை வந்து சின்ன வெங்காயம், பாசிப்பயிறு, பருப்பு பருப்பு இல்லாட்டி பயிர் ஏதோ ஒன்று அதோடு சேர்த்து கடைஞ்சி சாப்பிட்றம்போது உள் மூலம், அதே மாதிரி ரத்தம் மூலம் இதெல்லாம் சரியாகுது. இந்த கீரையை அடிக்கடி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா வயிற்றில் இருக்கிற புண்ணு, வ குடலில் ஏற்படுற கேன்சர், அதே மாதிரி அல்சர் இதெல்லாம் வந்து நீங்கிடுது. இந்த இலையை வந்து நம்ம அரைச்சி பற்றா மேலே போடும்போது நாள்பட்ட காயத்தினால் ஏற்பட்ட புண்ணு, இப்போ வடு, அதே மாதிரி ஸ்கின்ல ஏற்ப வண்டுக்கடி, பூச்சிக்கடி அந்த மாதிரினால ஏற்படுற பாதிப்பெல்லாம் வந்து நல்லா குணமாகி ஸ்கின் வந்து நல்லா அழகாயிடுதுன்னு சொல்கிறாங்க. இந்த இலையை வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு கண்டினியூவாக சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, அதே மாதிரி மாதவிடாய் பிரச்சனையால் அதிகமான இரத்தப்போக்கு ஏற்படுறது எல்லாமே கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த வேரை எடுத்து பவுடர் பண்ணி அந்த வேரில் வந்து தேன் கலந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய, அதாவது கேன்சர் கூட, கேன்சர் அப்புறம் மாதிரி ஃபைப்ராய்டு கட்டி, அதாவது நீர் கட்டி அதெல்லாமே குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த கீரை வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா நீர் சுருக்கு, அந்த நீர் சுருக்குனால் ஏற்படுற எரிச்சல், வயிற்று வலி எல்லாமே சரியாகி நமக்கு வந்து சிறுநீரக கற்களை கூட கரைக்கக்கூடிய சக்தி இந்த மூலிகைக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா இந்த மூலிகை வளர்கிற இடத்துல என்ன ஆகுதுன்னா வேர் வந்து இந்த கல்லை கூட தொலைச்சிக்கிட்டு வளர்ந்துருது. அதனால் இந்த மூலிகைக்கும் வந்து கல் சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய சக்தி இருக்குதுன்னு சொல்லி அந்த இலையை சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா நம்ம சிறுநீரக கற்கள் கூட நல்லா கரைஞ்சிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது இது என்னென்னா இந்த வேரை எடுத்து பஸ்பம் பண்ணி அதை வந்து மையாக்கி அதை வந்து நெத்தியில் தடவிக்கிட்டால் நம்ம எதிரிகளெல்லாம் வெற்றி கொள்ளலாம். இந்த செடி இருந்தாவே வந்து நமக்கு கண் திருஷ்டியெல்லாம் வீட்டில் வராது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வேரை வந்து இப்போ பஸ்ம அதை பஸ்பம் பண்ணி அதை தாயத்தில் கட்டி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே வே நடக்கிற காரியமெல்லாம் வெற்றியோடு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் ட்ரை பண்ணாட்டி கூட நம்ம வய சாப்பிட்றது இல்லை மேலே பூசுறது அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தோம்னா நமக்கு இது ரொம்ப நல்லது. ஏன்னா இது ஈஸியாக கிடைக்கக்கூடிய கீரை தான், கீரை வகைகள் தான் ஒன்று. அதாவது நம்ம வந்து எல்லாத்துக்கும் மருந்தே சாப்பிடாம சில உணவு மூலியமாகவும் நம்ம நம்ம நோய்களை வந்து தடுத்துக்கலாம். இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கணும்னா நம்ம கீரை கடையும் போது ஒரு நாலு கீரையை போட்டு கடைஞ்சி சாப்பிட்றதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்கிறதில்ல. அதனால் இதை சாப்பிட்லாம். இந்த அரிசியை கூட நல்லா மென்று சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படி இந்த இந்த சொனை மாதிரி இதில் இருக்கும். இது வந்து இப்போ இது மேலே உரசுற அனிமல்ஸு, அதான் நாயோ மாடு ஆடு ஆடெல்லாம் இந்த முள்ளை வந்து நல்லா கடித்து சாப்பிட்ரும். கடித்து சாப்பிட்டுட்டு போய்டும். அந்த மாதிரி வந்து அனிமல்ஸோ இல்லை பேர்ட்ஸோ வந்து இதில் இது பண்ணும்போது இந்த விதை வந்து அது உடம்புல ஒட்டிக்கிட்டு போய் அது இதிலேருந்து உருவி அந்த உடம்புல ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு அப்படியே வந்து இப்போ நம்ம மேலே கூட நம்ம ட்ரெஸ்ஸுலங்க கூட அதை ஒட்டிக்கும். அதான் இது ஒட்டிக்கிட்டு அப்படியே நம்ம வேறு இடத்துல போய் உதறும் போதோ அல்லது மாடு ஆடு உதறும் போதோ அந்த விதை வந்து ஸ்ப்ரெட் ஆகி அதன் மூலமாக இது வந்து வளர்ச்சி அடையுது. இது பெருக்கம், அதாவது இது வந்து செடி அதிகமாக பெருகுது, பெருகி வளரக்கூடியதாக இருக்குது. இது ஒரு நல்ல சிறந்த மூலிகை, ஈஸியாக கிடைக்கக்கூடியது. நம்ம வேலியோரங்களில் தெரு பக்கமெல்லாம் பார்த்தோம்னா கூட இந்த கீரை நிறைய இருக்குது. இந்த கீரையை எடுத்து இந்த அரிசியும் சாப்பிட்லாம், இந்த வேரும் சாப்பிட வேரையும் நம்ம கஷாயம் பண்ணி சாப்பிட்லாம். அதே மாதிரி இந்த இலையையும் நம்ம சூப் வச்சு சாப்பிட்லாம், கீரை கடைஞ்சி சாப்பிட்லாம், துவையல் செய்யும்போது நம்ம ரெண்டு இலையை சேர்த்து அது சே தனியாக துவையல் செய்யாட்டி கூட ச மற்ற துவையல் செய்யும்போது ரெண்டு இலையை வதக்கி செய்யலாம். அந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிட்லாம். கடைஞ்சி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த மூலம் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, thank you. உங்களுக்கு என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.